சேவிரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவை ஈவது விளக்கை உடையது விளமை ஊக்கமது கைவிடை எண்ணெழுத்து இகழ ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண் ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழிய அவ்வியம் பேசு அக்கம் சுருக்கை கன்றன்று சோலை நாப்போல் வளை சனி நீராடு நயம்பட உரை இடம்பட வீடிடு இணக்கமதி திணங்கு தந்தை தாய்பின் நன்றி மறவேல் பருவத்துப் பேசு மண்பறுத்து உண்ணு இயல்பல்லாதன செய்ய அரவம் ஆண்ட இளவோங்கிய இயல் வஞ்சகம் பேச அழகல்லாதன செய்ய இளமையை கள் அன அறனே மறவேல் அனந்தல் ஆடை கடிவது மற காப்பது விரதம் கிழமைப்படவாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடு கூடிப் பிரிய கெடுப்ப தொழில் கேள்வி முயல் ஐவினை கரவேல் கொல்லை விரும்பு கோதாட்டொலி கப்பை அகற்றி சக்கர நினைனே சான்றோர் திரு சீத்திரம் பேச சீர்மை மறவேல் சுழிக்கச் சொல்லு சூது விரும்பேல் சேவன திரும்பசை சேரிடம் வந்தசை சையென தெரியல் சொல் சோர்வுபட சோம்பி திரிய தக்க நனத்திர தனவது விரும்பு திருமாலுக்கு அடிமைசெய் தீவினை அகற்றி துன்பத்திற்கு இடங்கொடேல் தூக்கு வினை செய் தேவமிகழ தேசத்தொடு ஒட்டுவாள் தையசோ கேளு தொன்மை மறவேல் தோற்பன தொடரேல் நன்மையை கடைப்பிடி நாடாபட செய் நிலையிற் பெரிய நேர்விளை ஆடு நுண்மை நுகரு நூல் பல கல் நைவினை நறுகு நெற்பயிர் விளை நேர்பட உலகு நைவினை நறுகு நொய்ய வரை நோக்கி இடங்கொடே பழிப்பன பகரே பாம்போடு பழகேல் பிழைபட சொல்லேல் பிடிபெறனில் புகழ்ந்தாடு போற்றுவாள் பூமி தீத்தி உன் பெரியாரை துணைக்கொள் பேதமை அகற்று பயலோ டிணங்கல் பொருந்தாடு போற்றுவாள் போ போர்த்தொழில் புரிய மனந்தாடுமாறு மச்சனுக்கு இடங்கொடை மி மிகபட சொல்லு மீதுன் விரும்பேல் வினைமுகத்து நில்லு முற்கரோடிணங்கல் மெல்லினலார் தோள் சேர் மேன்மக்கள் சொற்கேள் மைவிழியார் மனையகல் மே மோகத்தை மொழிவதர மொழி மோகத்தை முனி மொழி மொழிவதர மொழி மோகத்தை வல்லமை பேசு வாது முற்கூறு வித்தை விரும்பு வீடுபெறனில் உத்தமனாய் இரு ஊருடன் குடிவாழ் வெட்டென பேசு வேண்டி வினை செய் வேண்டி வினை செய். ஓ வைகறை துயிலெழு ஒன்னரை சேர ஓரஞ்சொல்லேன். நன்றி, வணக்கம்.